அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி நிகழுதுங்க. சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் சுப கிரகமாக கருதப்படுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் செல்வத்திற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் காரண காரணியாகவும் விளங்குகிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில அவர்களுடைய வாழ்க்கை வளமாகவும் உற்சாகம் நிறைந்ததாகவும் அதிர்ஷ்டங்கள் கொண்டதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து கிரகங்களினுடைய பெயர்ச்சியில ரொம்ப முக்கியமான ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்க்கும்போது சுக்கிர பகவானினுடைய பெயர்ச்சியானது விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகத்தை ஏற்படுத்த போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத முழுமையா நீங்க தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். அதிலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் யோகங்கள் நிறைந்ததாகவும் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த பெயர்ச்சி அப்படின்னு வரும் பொழுது வியாபாரத்துல சில பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியும் இருக்குங்க. பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவு நிம்மதி தருவதாக இக்காலகட்டம் அமைய பெறலாம். அதே மாதிரி அலுவலகத்துல இறுக்கமான சூழ்நிலை காணப்படதா செய்யும் அப்படிங்கிறதுனால பொறுமையும் நிதானமும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல இந்த காலகட்டத்துல நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பணவரவு நீங்க எதிர்பார்த்தபடி இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இதன் காரணமா ஒரு சிலர் வா பார்த்தீங்க அப்படின்னா வெளியில வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்துல ஏற்படலாம். அதே மாதிரி அந்நியர்களால குடும்பத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஒரு சிலருக்கு வந்து சிறிய அளவுல வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம், இல்லை ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமா மற்றொரு புறம் சின்ன அளவுல வந்து மருத்துவ செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வழக்கு சாதகமா முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வராது அப்படின்னு நீங்க நினைச்ச கடன் தொகை வந்து வந்து சேருங்க. அதே மாதிரி அலுவலகத்துல வழக்கமான பணிகளையும் கூடுதல் கவனத்துடன் செய்யறது அவசியமாகிறது. சிறு தவறுகள் ஏற்படவும் அதனால நிர்வாகத்தின் கண்டனத்துக்கு உள்ளாகவும் வாய்ப்புகள் இருக்கு. சக பணியாளர்களை வந்து கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் வந்து சுமாராக தாங்க இருக்கும். பங்குதாரர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் தாமதமாக கிடைக்க பெறலாம். பாக்கிகள் வந்து வசூலாகிறதுல வந்து கொஞ்சம் கால தாமதம் ஆகத்தான் செய்யும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று அமைதி குறைவான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆகலாம், கொஞ்சம் தள்ளி போகவும் ஆரம்பிக்கலாம். அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது சுமாரான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயல்பட பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை விட ரொம்ப முக்கியம், நீங்கள் பொறுமையாக பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியமாகிறது. பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே மாதிரி வீண் செலவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை வந்து மேற்கொள்ள பாருங்க. கடன்கள் விஷயத்துல அதீத கவனமாக இருப்பது அவசியமான ஒன்று. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கை துணையின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். பயணங்களால ஆதாயங்களும் உண்டாகலாம். அலுவலகத்துல வந்து பணிச்சுமை அதிகரிக்குங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால உங்களுடைய பணிகளை நீங்களே முடிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. சலுகைகள் கிடைக்கிறதுல காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அதே மாதிரி வியாபாரம், தொழில் அப்படின்னு வரும்பொழுது கொஞ்சம் கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். பணியாட்களால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. பங்குதாரர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமா இந்த காலம் அமைய பெறலாம். இருப்பினும் வந்து கொஞ்சம் கவனமா நீங்க செயல்பட வேண்டியது அவசியம். என்ன மாதிரியான விஷயங்கள் குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு பார்த்தோம்னா, கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, அந்யோன்யம், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய திறமை, அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் தங்கள் பேச்சை கேட்டு நடக்கிறது, இது போன்ற விஷயங்களால உங்களுக்கு மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வீட்டு வேலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி அலுவலக வேலையும் கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்கும்.
அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு விஷயம் சலுகைகளோ இல்லை எதிர்பார்த்த ப்ரமோஷன், ஊதிய உயர்வு இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது அதில் காலதாமதம் ஏற்படும். அதனால் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. பெண் பெண்களை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை வந்து அதிகரித்து தான் காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுலையும் காலதாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெரிய அளவில் வந்து கவலை கொள்ள வேண்டாம். இது இந்த ஒரு இருபத்தைந்து நாட்கள் வரைக்கும் தான். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன ஒரு முயற்சிகள் பண்ணாலும் அது காலதாமதம், இழுபறி போன்ற விஷயங்களில் தான் இருக்கும். சிறிது காலம் நீங்கள் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மாதிரி அனைத்துமே உங்களுக்கு நடைபெற வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். திருமண வயதில் இருக்கக்கூடிய மகன் அப்படி இல்லை மகளுக்கு வந்து வரன் தேடக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். சுபமான சுப நிகழ்வுகள் வந்து அரங்கேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. எந்த வேலையை எடுத்தாலும் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு தட்டி கழித்து விட்டு போவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் தலைமையில போட்டுக்கொண்டு பாரம் தாங்க முடியாம திணறவும் செய்வீங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருப்பது அவசியம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் வீணடிக்க கூடாது. அன்றன்று செய்ய வேண்டிய வேலையை அன்றைக்கே முடிச்சு விடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய வேலைக்கும் நல்லது. வியாபாரத்திலையும் சரி வேலையிலையும் சரி முழு கவனம் இருக்கணுங்க. ஆரோக்கியத்திலையும் முழு கவனத்தை செலுத்த பாருங்க. வெளியிடங்களில் அதிகம் சாப்பிட வேண்டாம். ஆரோக்கியம் இல்லாத உணவு பண்டங்களையும் சாப்பிடக்கூடாது. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆரோக்கிய பிரச்சனையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்க செஞ்சிடும். அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. பெரியவர்களுடைய பேச்சு அலட்சியப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர் தலைகுனிந்து வாழக்கூடிய சூழலை இக்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. இருப்பினும் ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தேவையில்லாம உறவுகளோடு அதிகம் நெருங்கி பழக வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. குழந்தைகளோடு கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவு செய்யறது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு புது ஆடையை அணிந்து கொண்டாலும் அடுத்தவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காண்பிக்கிறதுல தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் இதன் மூலமாக நிறைய கண் திருஷ்டி விழவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிறைய நன்மைகள் நடைபெற்றாலும் உங்களுடைய அலட்சியத்தால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடக்கத்தோடு இரு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடக்கத்தை தாண்டி எல்லை மீறுபவர்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு வந்து விடுவீங்க.